கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உலக அன்பினால் வாதிக்கப்பட்டு வாழ்க்கையே வெறுத்து எதுக்கு வாழ வேண்டும் என்று விரக்தியில் இருக்கின்றவர்களா நீங்க? அன்புக்குரியவர்களே, அந்த அன்பு குப்பையானதுதான். ஆனால் குப்பையிலிருந்து உங்களை தூக்கி உயர்த்துகின்ற ஒரு அன்பு இருக்கிறது. அதை நீங்க ருசிக்கவில்லை என்று நினைக்கிறேன். ஏனெனில் தேவனை அதிகமாக நீங்க நேசிச்சிருந்தா உங்களுக்குள்ள தற்கொலை எண்ணமும் வராது. இந்த உலகத்துல எதுக்கு வாழணும்னு ஒரு எண்ணமும் உங்களுக்கு வராது. ஏன்னு தெரியுமா? வேதத்துல ஒரு வசனம் இருக்கு. மத்தேயு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 37வது வசனத்தில், தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. யார் சொன்ன வார்த்தை? இயேசு கிறிஸ்து தன்னுடைய 12 சீடர்களை ஊழியத்திற்கென்று அனுப்பும் பொழுது கற்றுக் கொடுத்த வார்த்தைகள். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? சற்று நிதானித்து பாருங்க. நம்மோடு கூட இருக்கிற கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், அம்மா அப்பா, இந்த உறவுகள் எல்லாம் யாரால் கொடுக்கப்பட்டது? தேவனால் நமக்கு அருளப்பட்ட உறவுகள். ஆனா இன்னைக்கு நம்ம யாருக்கு மேல அதிகமான அன்பை வச்சிருக்கிறோம்? சற்று நிதானித்து பாருங்க. நம்முடைய முதல் அன்பு யாருக்கு இன்றைக்கு கிடைக்கிறது? கணவனுக்கா, மனைவிக்கா, பிள்ளைகளுக்கா, இல்ல பெற்றோருக்கா? சற்று நம்மையே நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். அன்பு ஜனமே, நாம் தேவனை விட அதிகமாய் இந்த உலகத்தில் இருக்கிற உறவுகளை நம்ம நேசிக்கும் பொழுது நாம் தேவனுக்கு பாத்திரவான்களாக, அதாவது ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் செயல்பட முடியாது. அவருடைய அன்பையும் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியாது. அது ஒரு ரகசியமான ஒரு உண்மை வேதத்தின்படி பார்க்கிற பொழுது. இன்றைக்கு நம்ம யாருக்கு அந்த அன்பை நம்ம வெளிக்கொண்டு கொண்டிருக்கிறோம்? அப்ப கணவனை நேசிக்க வேண்டாமா? மனைவி நேசிக்க வேண்டாமா? பிள்ளைகளை நேசிக்க வேண்டாமா? நேசிக்க வேண்டும். உங்கள் கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்க நேர்த்தியாக செய்ய வேண்டும். அன்பு கூற வேண்டும், அரவணைக்க வேண்டும், அவர்களை நடத்த வேண்டும். அது உங்கள் மீது விழுந்த கடமை. நீங்க அதை உண்மையோடும் முழு மனதோடும் செய்ய வேண்டும். அதே நேரத்துல இதை விட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி, முதல் அன்பு, முதல் சிநேகம், முதல் நேசம் இயேசுவுக்கு கொடுக்க வேண்டும். அவர் நமக்கு எப்பொழுதுமே கற்றுக் கொடுத்திருப்பாரா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்க. நம்ம யாரை தேடுறோம்? நம்ம யாருக்கு அந்த அன்பை ஃபர்ஸ்ட் கொடுக்கிறோம்? என்னுடைய மனைவிதான் உலகம் என்று வாழுகிறவங்க இருக்காங்க, கணவனே உலகம் என்று வாழுகிறவர்கள் இருக்காங்க, பிள்ளைகள் தான் என்னுடைய சொர்க்கம் என்று நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. இருக்கட்டும்ங்க, ஆனா ஆண்டவரை விட அதிகமான இடத்தை கொடுக்காதீங்க. சிலவங்க என்னுடைய வேலைதான் செய்யும் தொழிலே தெய்வம் என்று பழமொழி சொல்வது போல என்னுடைய வேலை தான் எனக்கு கடவுள், அதை விட எனக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்லைன்னு குடும்பத்தையும் மறந்து ஓடுறவங்களும் இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். நான் ஒன்று சொல்றேன், ஆண்டவர் நமக்கு பலன் கொடுக்காமல் இருந்தால், ஆண்டவர் நமக்கு சுற்றிலும் நம்மை நேசிக்கிற உறவுகளை கொடுக்காமல் இருந்தால் நம்ம எங்க போவோம்? யாரு நமக்கு இருப்பாங்க? நம்ம தனிமையா தான் நிற்கணும். அதை சற்று நீங்க நிதானித்து பாருங்க. பூமியும் அதில் நிறைவும் கர்த்தருடையது. நம்ம பலத்தால எதையுமே இந்த பூமியில சம்பாதித்து நிலை நின்று வாழ்ந்திட முடியாது. ஒரு நொடியில் என்ன வேண்டுமானாலும் மாறி போகலாம் இந்த உலகத்துல. இந்த உலகத்துல என்னதான் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தாலும், எத்தனையோ காரியங்களை வானளவுக்கு பெரிய பெரிய சாத்தியங்களை இன்றைக்கு செய்தாலுமே அது நிலையானதல்ல. மனுஷ பலன் தேவ பலனுக்கு முன்னாடி ஒப்பிட முடியுமா? ஆண்டவருடைய வல்லமைக்கு முன்பதாக ஏதாவது ஒரு மனுஷனால நிக்க முடியுமாங்க? யாராலையுமே நிக்க முடியாது. இயற்கை ஆண்டவருக்கு மட்டும்தான் கட்டுப்படுமே தவிர எந்த மனுஷனுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே ஒரு இயற்கையை கொண்டு வர முடியாது. ஏன்னா அது ஆண்டவரால படைக்கப்பட்டது. அதை முதலாவது உணர்ந்து கொள்ளுங்க. இந்த பூமியில ஒரு மனுஷன் கையில நிறைய பணம் இருக்கு, ஆனா கவனிக்க யாருமே இல்லைன்னா அந்த பணத்தை மட்டும் வச்சு அவனால மேல வர முடியுமா? நோ, முடியாது. ஆனா ஆண்டவருடைய கிருபை இருந்தா மட்டும்தான் நம்மை சுற்றிலும் இருக்கிற உறவுகள் உண்மையானவர்களாக, நம்மை நேசிக்கின்றவர்களாக, நமக்கு ஒரு முல்லை போல குத்தாம ஏதோ ஒரு விதத்துல நம்மை நடத்துகிற விதத்துல ஆண்டவர் நமக்கு மனிதர்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இன்னைக்கு நிதானித்து பாருங்க, நம்ம எந்த இடத்துல நம்ம தவறு செய்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை விட மறந்து இந்த உலக அன்பிலும் உலகத்துல கொடுக்கப்பட்ட உறவுகளை அதிகமாக நேசித்ததுனால சிலவங்க சொல்லுகிற வார்த்தை நான் கவனித்திருக்கிறேன், ஆண்டவரை விட என் குடும்பத்துக்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தேன், இன்னைக்கு அதுவே எனக்கு ஒரு வேதனையை கொடுக்குது, குடும்பத்துல சமாதானம் இல்லை, ஆண்டவரை தேடல. குடும்பத்துக்கு தலைவரே ஆண்டவராய் இருக்கணும். அப்ப தலைவரை, குடும்ப தலைவராய் இருக்க வேண்டிய இயேசு கிறிஸ்துவை நம்ம ஒதுக்கி வைத்து விட்டு நம்ம எவ்வளவுதான் என்னதான் காரியங்களை நம்ம செஞ்சாலும் நம்ம அதுல ஒரு சமாதானத்தை பார்க்க முடியாது. நல்லா கவனிங்க. வேலை செய்யணும், குடும்பத்தை கவனிக்கணும். ஆனா அதிகாலையில எழுந்த ஆண்டவரை முதலாவது தேடி ஜெபம் பண்ணி கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து அதன் பிறகு உங்களுடைய கடமைகளை செய்யுங்க. டைம் கிடைக்கும் பொழுது தேவனோடு கூட உள்ள ஒரு ஐக்கியமான ஒரு வாழ்க்கை வாழுங்க. நம்முடைய சிந்தையிலேயோ நம்முடைய இருதயத்திலே அவரை குறித்த எண்ணங்கள் நமக்குள்ள இருக்க வேண்டும். எந்த காரியத்திலும் ஆண்டவருடைய விருப்பம் இல்லாத காரியத்தை நான் செய்ய மாட்டேன், அப்பேற்பட்ட ஒரு எண்ணமுள்ள ஒரு வாழ்க்கைக்கு நேராக உங்களை ஒப்பு கொடுங்க. சின்ன பிள்ளைங்களே, உங்க அம்மா அப்பாவை நேசிங்க. நம்முடைய முதல் அம்மா அப்பா ஏசப்பா தான், மறக்காதீங்க. வாலிப பிள்ளை, உங்க வாழ்க்கையில இந்த நேரத்துல ஏதோ தேவையற்ற அன்புக்காக அலைமோத வேண்டும் என்று பிசாசானவன் தந்திரமான காரியங்களை செய்வான். கவனமா இருங்க. ஏசப்பா மேல அதிக அன்பை வச்சு பாருங்க. இந்த மாயான அன்புக்குள்ள உங்களை விழ ஒட்டாதபடிக்கு தேவன் உங்களை பத்திரமாக பாதுகாப்பாரு. குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்ட உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஏசப்பா நம்ம குடும்பத்திற்கு தலைவர்.
அவரை மையமா வைத்து உங்க குடும்ப வாழ்க்கையை நடத்தி பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு அந்த குடும்பத்தை நடத்துவதற்கான ஞானத்தையும் கொடுப்பார். உங்க வாழ்க்கையில எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் அதை அந்த குடும்பத்தை உடைக்க முடியாத அளவிற்கு கர்த்தர் ஒரு வேலி அங்கே வைத்திருப்பார், நிச்சயமாக வைத்திருப்பார். விசுவாசத்தோடு கூட நீங்கள் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு பாருங்க. அதே போல பெற்றோர்களாக இருக்கலாம், உங்க வீட்டுல உங்க பிள்ளைகளை உங்க கண்ட்ரோல்ல நீங்க எவ்வளவுதான் வச்சிருந்தாலுமே ஒரு டைமுக்கு மேல பிசாசானவன் அவங்கள ரகசியமா ஏதாவது ஒரு வழியில சிக்குண்டு அழிக்க வேண்டும் என்று முயற்சி பண்ணுவான். ஆனா ஆண்டவருடைய கரத்துல உங்க குடும்பத்தை கொடுத்து உங்க பிள்ளைகளுக்காக நீங்க முழங்கார் படியிட்டு ஜெபித்து பாருங்க. எந்த வழியில அவங்கள அழிக்கணும்னு சத்துரு நினைச்சாலும் ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்துவாரு. எனவே எல்லா நிலையிலுமே உங்களுடைய முதல் முதல் காரியம் ஆண்டவருக்கென்று இருக்குமானால் உங்களை சுற்றிலும் இருக்கிற காரியங்களில் சத்துரு எந்த காரியத்தை கொண்டு வந்தால் அதை உடைப்பதற்கும் அழிப்பதற்கும் கர்த்தர் அனுமதி கொடுக்காம அவர் ஏதோ ஒரு நிலையில் உங்களை பாதுகாத்து தப்புவித்து கொண்டு வருவார். உண்மையா இன்றைக்கு ஒப்பு கொடுங்கள், நன்மைகளை காண்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் எங்களை அதிகமாக நேசித்தபடியினால் எங்களுக்காக உம் ஜீவனையே கொடுத்தீரப்பா. இன்னும் நாங்கள் ஒரு நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பரிசுத்த ஆவியானவரா எங்களோடு கூட நீங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு அநேக நேரங்களிலே நீர் கொடுக்கப்பட்ட உறவுகளுக்கு நாங்கள் கொடுக்கிற முக்கியத்துவத்தில் ஏதோ கொஞ்சம் கூட உமக்கு கொடுக்க நாங்கள் மறந்து போகின்றோம். எல்லா சந்தோஷங்களும் எல்லா நன்மைகளும் நிறைவா இருக்கும் பொழுது உம்மை நினைப்பதற்கு கூட நேரமின்றி இந்த உலகத்தின் பின்னால ஓடுகின்றோம் ஐயா. எல்லா நேரத்திலுமே எங்களை நீர் பாதுகாக்கிறபடியினாலே தான் ஜீவனோடு கூட இந்த நொடி வரையிலும் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அதை மறந்து இன்றைக்கு அநேக நேரங்களிலே உலக அன்புக்காகவும் உலக காரியத்துக்காகவும் உமக்கான நேரத்தை நாங்கள் கொடுப்பதும் இல்லை, உம்மை குறித்து நாங்கள் எண்ணுவதும் இல்லை. எங்கள் பிள்ளைகளை நாங்கள் உணர்கின்றோம் ஐயா. முதல் அன்பு உமக்கு தான். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்று கற்றுக் கொடுத்தீர். ஆனால் இன்றைக்கு நாங்கள் அவ்வாறு செய்ய மறந்து போகிறதுனால் அநேக நேரங்கள் எங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு உறவின் நிமித்தம் ஒரு முள்ளை போன்ற ஒரு வேதனை எங்க வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கிறது. தகப்பனே, எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்கள் பிள்ளைகளை மன்னியும். நாங்கள் இன்று முதல் உமக்கே முதலிடம் கொடுத்து முதல் அன்பை கொடுத்து உம்மை அதிகமாக நேசிக்கிற இருதயம் உடையவர்களாய் நாங்கள் வாழ்வதற்கு தேவன் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி உங்க தூய கரங்களுக்கு எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.